Vinayagar Chaturthi special கொழுக்கட்டை ஒன்று பார்க்கலாங்களா? ஸ்வீட்டாகவும் இருக்கும், க்யூட்டாகவும் இருக்கும். ஆனால் நான் பண்ணது இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு கலர், ஆனால் வந்தது ஒரு கலர். இந்த கொழுக்கட்டை தாங்க. இது என்ன கலர் வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? நான் பண்ணது பிங்க், ஆனால் வந்தது ஒயிட் கலரில். இந்த கொழுக்கட்டை பார்த்ததையும் என்ன இதுக்கு பேர் வைக்கலான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு ஒரு சூப்பரான பேர் வந்து செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ஒரு பேனில் நெய் விட்டுட்டு ஒரு பத்து முந்திரி பருப்பு உடச்சி ஆட் பண்ணிக்கோங்க. அதிலே ஒரு கப் அளவுக்கு தேங்காய், உங்களுக்கு தேவைக்கேற்ப நாட்டு சர்க்கரை, கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டு வதக்கி எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருங்க. இன்னொரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு பிஞ்சு சால்ட்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கொதிக்கிற சுடுதண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதை அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. இதில் வந்து ஒரு டபுள் ஷேட் கலர் கொடுக்கறதுக்காக பீட்ரூட் ஜூஸ் எடுத்து அரைச்சி இதில் ஆட் பண்ணுங்க. இதை ஆட் பண்ணி இதில் பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சு. இது மாதிரி ஒரு கப் ஷேப் பண்ணிவிட்டு உள்ள ஸ்டஃபிங் வச்சு நான் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சிட்டேங்க. இதில் வந்து என்ன வந்து அந்த டிசைன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, பாஸ்மதி அரிசி இருக்குல்ல, அதை வந்து ரெண்டு மணி நேரம், ரெண்டு டு நான் கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் பக்கமாக ஊற வச்சேன். இது நல்லா ஊறின அரிசியில் இந்த பாலை வந்து இது மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா வெந்து வரும்போது அழகாக பூ மாதிரி விரிஞ்சிருக்கும். இது வந்து பதினஞ்சு நிமிஷம் ஆவியில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வச்ச கலர் வந்து பிங்க்கு, ஆனால் வந்த கலர் பார்த்தீங்களா ஒயிட் கலர் வந்திருக்கு. ஸோ இது கொஞ்சம் இன்னும் பீட்ரூட் ஜூஸ் ஆட் பண்ணியிருக்கணும் போல். நான் வந்து நல்லா உள்ள பிங்க் கலரில் தெரியணும், மேலே வந்து அந்த ஒயிட் கலர் ரைஸ்க்கு பார்க்குறதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக நல்லா இருக்கும்னு நான் ட்ரை பண்ணேன். பட் ஆக்சுவலாக வந்த கலர் இது. ஆனால் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை.